சிக்கிம் மாநிலத்தின் சீனா எல்லை அருகே இந்திய ராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டிருப்பதால் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. மானசரோவர் செல்ல சீனா அனுமதி மறுத்துள்ளதால் இந்திய யாத்ரீகர்கள் கவலையடைந்துள்ளதாக கூறுகிறார் டெல்லியில் உள்ள எமது சிறப்பு செய்தியாளர் Saleem.
இந்தியாவிற்கும் China விற்கும் போர் நடந்திருக்கிறதா என்றால் ஆம், நடந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு நிறைய குட்டி குட்டி பிரச்சனைகள் காரணம் பெரிய பிரச்சனையா எது வெடிச்சது அப்படின்னா, இந்தியாவோட அனுமதி இல்லாமலேயே இந்தியாவுள்ள China ரோடு போட்டது நமக்கு தெரிய வந்தது எல்லை பகுதிகளில். இதன் காரணமாக போரே வெடித்தது. இந்த போரில் China வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு மிக பதட்டமான நிலை எல்லை பகுதியில் இந்தியாவிற்கும் China விற்கும் நீடிக்கிறது என்றால் அது இப்பத்தான் அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்தியாவிற்கும் China விற்கும் எல்லை பகுதி சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லேருந்து Arunachal Pradesh வரைக்கும் இருக்கு. இதற்கு நடுவில் தான் இந்தியாவுடைய குட்டி மாநிலமான சிக்கிம் இருக்கிறது. சுமார் இருநூறு கிலோமீட்டர் எல்லை பகுதி இங்கே அமைந்துள்ளது. வழக்கமா எல்லை பகுதிகளில் ராணுவம் வீடு கட்டி தங்க மாட்டாங்க, பங்கர் என்ற ஒரு தற்காலிக இல்லத்தை அமைப்பார்கள். அப்படி இந்தியாவுடைய இரண்டு பங்கர்களை China அழித்து விட்டது. இந்திய ராணுவம் அங்கே செல்கிறது, China ராணுவம் அங்கே வந்திருக்கிறது, பதட்டம் அதிகரித்திருக்கிறது. இது போர்ல போய் முடியாது அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு வல்லுநர்கள் சொல்றாங்க. காரணம் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல துப்பாக்கியில சண்டை போட்டாங்க, அணு ஆயுதங்கள் கிடையாது. இப்பொழுது இந்தியா கிட்டையும் சீனா கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கிறத, சேதங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இரு நாடுகளுக்கும் தெரியும் என்பதால் போரில் இது முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் யார் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, கைலாஷ் மான்சரோவர் யாத்திரைக்கு செல்கின்ற யாத்திரிகள் இந்தியாவிலிருந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். காரணம், திபெத்தில் இந்த கைலாஷ் மான்சரோவர் அமைந்திருப்பதால் China கிட்ட அனுமதி பெற்றுத்தான் உள்ளே செல்ல வேண்டும். சிக்கிம் வழியாக செல்லும் யாத்திரைகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். முதல்ல நாற்பத்தி ஏழு பேருக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. ஐம்பது பேருக்கு இன்னும் விசா கொடுத்திருந்தாங்க, அந்த விசாவையும் ரத்து செய்து விட்டார்கள். எனவே புனித யாத்திரைக்கு செல்லும் யாத்திரிகள் கவலைக்குள்ளாகி இருக்கிறார்கள். டெல்லியிலிருந்து Thanthi செய்திகளுக்காக கேமரா பர்சன் பிரதீப் சௌஹானுடன் Saleem.